Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக போய்ட்டுருக்கேன் இந்த எடிட்டை எந்த AI யூஸ் பண்ணி பண்ணால் அக்யூரேட்டாக வரும், அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ChatGPT and Gemini எடுத்துக்கிறோம். இதில் ஃபஸ்ட்டு நான் ChatGPT open பண்ணிக்கிறேன். இதில் நான் ஒரு ஃபோட்டோ வந்து இம்போர்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிட்டேன். இப்போ ஆடுகளம் தனுஷ் அந்த ஸ்டில்லு தான் அதை மாற்ற போகிறோம். அதுக்கான ப்ரோமோட்டோ இதில் கொடுத்துட்டேன். இதுக்கான வீடியோ நான் கீழே ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்த்துங்க. இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் டைமரை நம்ம கொடுத்துட்டோம். இது வீடியோ வந்து நம்மளுக்கு வந்து அதிக நேரம் எடுத்துக்கும், அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக ஓட விட்டுக்கிறேன். பாருங்கள், ChatGPT எவ்வளோ நேரம் எடுத்துக்குங்கிறத பார்த்துங்க. ஃப்ரீ வெர்ஷன் தான் அது வந்து, நம்ம பெய்டுலாம் பண்ணல. பெய்டு பண்ணாத வெர்ஷன் தான் இதுலேயும் காட்ட போகிறோம், அடுத்து ஜெமினிலையும் காட்ட போகிறோம். வாங்க எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிறத பார்ப்போம். பாருங்க, ஒரு நிமிஷத்தை தாண்டி போயிட்டுருக்கு. இமேஜ் இன்னும் ப்ராசஸிங்கில் தான் இருக்குது. 2 நிமிஷமும் ஆயிடுச்சு, இன்னும் ப்ராசஸிங்கில் தான் இருக்குது. டவரும் ஃபுல்லாக தான் இருக்குது எனக்கு. டவர் மிஸ் மேட்ச் ஒன்றும் ஆகலை. இன்னும் இமேஜ் ரெடியான பாடு இல்லை. இப்போ தான் இமேஜ் க்ரியேட் ஆகிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2:53க்கெல்லாம் இமேஜ் க்ரியேட் ஆகிருக்கு. அதாவது 2 நிமிஷம் 53 செகண்ட் எடுத்திருக்கு. இப்போ ஜெமினியில் எவ்வளோ செகண்ட் ஆகுதுன்னு பார்ப்போம் வாங்க. GEMINI ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதே ஃபோட்டோவை நான் இம்போர்ட் பண்ணிக்கிறேன். அதே ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அங்கே கொடுத்த அதே ப்ரோமோட்டை இதுலேயும் நான் கொடுக்குறேன். கொடுத்து ஓகே கொடுத்துட்டேன் பாருங்கள். இதுலேயும் செகண்ட் பாருங்கள் ஓடுது. ஜஸ்ட்டு செகண்டு காட்டுது. இதுலேயும் பாருங்கள் 15, 16. இதை நான் ஓட விடவே இல்லை பாருங்கள். கரெக்டாக 20 செகண்டில் ஃபோட்டோ ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி அதில் வந்து லெஃப்ட் சைடு வருவானது, இதில் ரைட் சைடு ஓப்பன் பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க பாருங்கள். அவ்வளோதான். இதுலேருந்து நம்ம இப்படி இருக்கிற ஃபோட்டோவை இப்படி மாறி இருக்குது. இதுக்காக நீங்கள் எந்த AI ChatGPT 2:53 Gemini 0.20 second தான். இதில் எதை யூஸ் பண்ணணுமோ நீங்கள் யூஸ் பண்ணீங்க. இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க.